ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. பக்தி பாஜாம் பரம் ஸ்ரேயசே கல்பசே யோகினாம் மானசே தியோதசே. காளிதாசரோட ஷியாமளா தண்டகம். இந்த ஸ்லோகத்தில் அம்பாளோட சரணார விந்தத்தை சொல்ற. தேவியை யாரெல்லாம் சரணாகதி பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் சௌபாகியங்களை வாரி வழங்குறாளாம் தேவி. தனக்கு கருணையே வடிவமான தேவி உருவத்தை தேவி காளிதாசருக்கு காமித்து அனுகிரகம் பண்ணியிருக்கா. ஆகையினால இந்த ஸ்லோகத்தை நாம கேட்டோமானா தேவியினுடைய பரிபூர்ண சௌபாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம் சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் அனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் இன்புற்றிருக்க. மேதாவிலாசம்ங்கிற இந்த காணொளி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகள் வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்தை கொண்டு மனிதன் அணிவித்து கொள்ளும் பூணூல். இது இறைவன் முன்னால எப்படி பார்க்கப்படுகிறது, இது மனிதனுக்கு ஏன் இதை அனுஷ்டிக்கணும், ஏன் இதை தெரிவிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இறைவன் அனாதியானவன், அண்ட பேரண்டத்தின் அதிபதி. இந்த உலகம் அப்படின்னா கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம், அதில் பாதாள உலகம் அத்தனையும் சேர்த்து அனாதியா இந்த உலகத்துக்கு இறைவன் சாட்சியா நிற்கக்கூடியது இயற்கை தான். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அண்ட சராசரத்தில் வலம் வரக்கூடிய அத்தனை வஸ்துக்களும் இறைவன் முன் சமம். அதில் இந்த மானிடன் ஒரு சின்ன புழுக்கு கூட சமம் இல்லாதவன். அப்படி இந்த அண்ட பேரண்டத்தின் அதிபதி, இந்த உலகத்தில் உள்ள வைபவம் அனைத்தும் அவனுக்கும் கீழே இருக்கு. அப்படி இருக்க இந்த அதிகாரம் இல்லாத மனிதன் தான் ஒரு தனி அதிகாரத்தை வகுத்துக்கிட்டு மானிடர்களை பிரித்து பார்த்து நீ மேலே உள்ளவன் நான் கீழே உள்ளவன் ஒரு வர்ணாசிரமத்தை பிரித்து அதுக்கு கீழே எல்லாரையும் ஒடுக்கிறான். நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் ஆட்காட்டி விரலை காட்டுறான். உனக்கு ஒரு நியதி எனக்கு ஒரு நியதின்னு பேதம் காட்டுறான். இதுல இறைவனையும் விட்டு வைக்கல.
அவனையும் தன்வசப்படுத்தி மனிதன் தன்னோட இனமாக காட்டுறான். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பார்த்தீங்கன்னா மனிதன் வகுத்த வர்ணாசிரமத்தின்படி எல்லா வர்ணத்தினாரும் அதில் இருக்கான். கீழேருந்து மேலேருந்து எல்லோரும் எல்லா ஜாதியினரும், இப்போ இருக்கிற ஜாதி காட்டுறான் இல்லையா, அந்த ஜாதியின் மூலம் உள்ள அத்தனை பேரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக இறைவன் முன் சமம் அப்படின்னு காமிக்கப்பட்டிருக்கு. துணி துவைக்கிறவன், விறகு வெட்டுறவன், கூலி வேலை செய்கிறவன், வேதம் படிக்கிறவன், இறைவனுக்கு பூஜை பண்ணுறவன், இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் எல்லாரும் இறைவன் முன் சமம் அப்படின்னு காட்டுற ஒரே ஒரு இடம் சைவம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய கதையை பார்த்தீங்கன்னா மனிதன் எல்லோரும் சமம்னு இறைவன் காட்டியிருக்கான். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். இதுதான் உண்மை. இறைவன் இப்படி தான் இருப்பான் அப்படின்னு எந்த விதமான ஒரு அதிகாரமோ எதுவுமே இல்லை. பார்த்ததை வைத்து படைக்கப்பட்டிருக்கு. மனிதன் ஏன் பூணூல் போட்டுக்கிறான், காயத்ரி மந்திரத்தை சொல்கிறான் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த காயத்ரி மந்திரம்ங்கிறது சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய மந்திரம். ஒரு மனிதனை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாற்றும் பொழுது ஏற்படக்கூடிய அசூசைகளை சரீரத்தை மந்திர சுரூபமாக அதை வந்து சுத்தப்படுத்திக்கிறது. உலகத்தில் எல்லா வஸ்துக்களும் நாம் பூசிக்கிட்டு போகிறோம் வரோம், எல்லா இடத்துலையும் கலக்கிறோம். அப்போது இறைவனை வழிபாடாற்றவோ இறைவனுடைய சன்னிதானத்துக்கு போகிறதுக்கு முன்னால் காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த உடலையும் உள்ளத்தையும் சுத்தப்படுத்திக்கிறதுக்காக வகுக்கப்பட்டது. விஸ்வாமித்திரர், விஸ்வன்னா உலகம், உலகத்துக்கு மித்திரனா இருந்தவர் விஸ்வாமித்திரர். மனிதன் வகுத்த வர்ணாசிரமத்தின்படி அவர் ஒரு சத்திரியர். அவர் வகுத்து கொடுத்த இந்த காயத்ரி மந்திரம்தான் உலகத்துக்கே பிரசித்தி பெற்ற உலகத்தில் உள்ள அத்துணை வஸ்துக்களையும் சுத்தப்படுத்தும் மந்திரமாக கருதப்படுகிறது. இறைவன் அனாதியானவன். இறை சக்தியே தான் அனுபவிக்க காயத்தினை, அதாவது உடம்பை திரியாக எரித்து இறைவனை கண்டு உலகத்திற்கு இந்த காயத்ரி மந்திரத்தை கொடுத்தவர் விஸ்வாமித்திர மகரிஷி. அதனால்தான் அவர் உலகத்திற்கே மித்திரனானார். விஸ்வம்னா உலகம், விஸ்வாமித்திரன். அப்படி கிடைத்தது தான் இந்த காயத்ரி மந்திரம். மனிதன் கவசமாக என்று விளங்குகிறது. மனிதன் தன் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தன் சௌமியத்தையும் உயர்த்தி கொள்ள காயத்ரி மந்திரத்தை பயன்படுத்துகிறான்.
அதுக்கு தான் ஒரு நூல், எதுலையாவது ஒன்றில் உரு ஏற்றணும். ஆகையினால் அந்த பூணூலில் இந்த காயத்ரி மந்திரத்தை உரு உரு ஏற்றி கவசமாக போட்டுக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை ஆறு அறிவு படைத்த மனிதன் அனைவரும் இந்த காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கலாம். பூணூல்ல உரு ஏற்றி அதை பாதுகாப்பு கவசமாக கொள்ளலாம். இதற்கு மனிதன் வகுத்த வர்ணாசிரமம், ஜாதி அடிப்படையெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. தன்னை ஒரு சாத்வீகமான புருஷனாக மாற்றி இந்த உலகத்தில் எல்லா வகையான சௌபாக்கியங்களும் அனுபவிக்கிறதுக்கான விஷயங்களை கடைபிடிக்கத்தான் இந்த காயத்ரி மந்திரம். இறைவனை காண வழி கிடைக்கும்னு விஸ்வாமித்திர மகரிஷி சொன்னார். உன் உடலை சுத்தப்படுத்தி உள்ளத்தை சுத்தப்படுத்தி காயத்தினை திரியாக்கி காட்டினால் உன்னுடைய பலமானது உயரும் அப்படின்னு அவர் காண்பித்து கொடுத்தார். அதை சாமர்த்தியமாக கடைபிடித்து கொள்பவன் பலனை அனுபவிக்கிறான். கடைபிடிக்காதவனுக்கு அது கிடைக்கிறதில்ல, அவ்வளவுதான். கடைபிடிக்கிறேன்னு பார்த்து சொல்லி வெளிவேஷம் போட்டு உலகத்தை ஏமாத்துறதெல்லாம் ஒரு சம்பாவனை. மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பூஜை பண்ணுறேன் அப்படின்னு தன்னையும் ஏமாற்றி உலகத்தையும் ஏமாற்றான் சில பேர். இந்த உலகம் அதிலுள்ள மக்கள் ஒருவர் ஒருவர் எப்படி ஏமாற்றுவது என்று வகுத்து வலம் வருகின்றார்கள். வேஷத்திற்காக பூணூலை போடுவதால பலன் ஏதும் கிடைக்க போறதில்லை. அதற்கான காரண காரியங்களை கடைபிடித்தோமானா அது நம்ம வழிப்படுத்தும், ஒழுங்குபடுத்தும், அவ்வளவுதான். இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவன். இறைவன் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லி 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 மாளலை. ஏதாவது ஒரு பின்னத்தை காமிச்சு வேறுபாட்டை காமிச்சு தான் அருகில் இருக்கேன், அண்டையில் இருக்கேன், கிட்டக்க இருக்கேன் அப்படின்னு சொல்றது மனிதனுடைய சால்சாப்பு தன்மையா மாறி போச்சு. இறைவன் இப்படிதான் இருப்பார்னு யாருக்கு தெரியும்? இறைவனுடைய தோற்றமானது கண்ணுக்கு புலப்படாது, மெய்க்கு அருகப்படாது. அனுமானம்தான், கற்பனை வினோதம்தான் இறைவனுடைய தோற்றம். நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கா, மனிதனை போல பாவித்து நீனும் உருவ வழிபாடு பண்ணுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதான். மனிதனை போல உருவம் கொண்டு அவன் உடுத்தும் உடைகளைப் போல அனுபவிச்சு இறைவன் மீது அன்பு காட்டி ஆறு வேளை பூஜை பண்ணி மனத்தை சந்தோஷப்படுத்தி கொள்ளக்கூடதான் இந்த வழிபாடுகள். துறவிகள் ஞானிகள்லாம் எந்த ஒரு வழிபாடு பண்றாங்க? மனதினாலே நினைச்சு ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரே மந்திரத்தை சொல்லி மேல் நோக்கி போறாங்க, சித்தி அடைகிறாங்க. அதை போலதான் இந்த பூநூல் காயத்ரி மந்திர அனுஷ்டானம் எல்லாம் உலகத்துல பிறந்த எல்லா ஆறு அறிவு படைத்த அத்துணை மனிதர்களும் இவைகளை பின்பற்றுவதற்கு எந்த தடையும் கிடையாது. அதே போல இறைவனை வணங்கவும் எந்த தடையும் கிடையாது. எல்லாத்தையும் நாம தான் விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறோமே ஒழிய எல்லா ஆசாரங்களையும் அனுஷ்டானங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு பழகி அதை கடைபிடித்தோமானால் நமக்கும் எல்லா விஷயங்களும் வசமாகும். அவ்வளோதான். அக்கறை காட்டாத வரையில எதுவும் நமக்கு வசமாக மாறாது. இறைவன் எந்த சம்பாஷணையும் கொடுக்கல, யாருக்கும் தனியான அதிகாரத்தை கொடுக்கல. மனிதனா கையில் எடுத்துக்கிட்டு அதிகாரத்தை பிரயோகப்படுத்துறான். இறைவன் முன் அனைவரும் சமம்னு, எல்லோரும் சமம்னு காட்டப்பட்டு தான் எல்லா கிரந்தங்களும் எல்லா புராணங்களும் வேடுவன்லேருந்து வேடுவச்சிலேருந்து துணி துவைக்கிறன்லேருந்து கீழ் வேலை செய்கிறவன் மேல் எல்லா வர வேலைகள் செய்பவர்களுக்கும் இறைவன் அனுகிரகத்தை பண்ணியிருக்கான். மனிதன் தான் எல்லாத்தையும் பிரித்து பார்த்து பேதம் காட்டி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்கிறான். ஆகையினால விஸ்வாமித்திரர் கொடுத்து விட்டு சென்ற பொருள் அற்புதமான மந்திரம், காயத்ரி மந்திரம், பூநூல் தரிப்பதெல்லாம் எல்லா மானிடருக்கும் உள்ள ஒரு வாய்ப்பான விஷயம். அதை நம்ம பின்பற்றுறதில்லை, அவ்வளோதான். ஆகையினால எல்லாவற்றையும் பின்பற்ற ஒரு எடுகோள்கள் இருக்குது. அதை பின்பற்றி நாமும் அதை அனுபவித்து இன்புறணும். வருங்கால சந்ததிகளுக்கு இவைகளெல்லாம் சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட குறுகிய வட்டத்திலேயே நாம் மூழ்கி கடைசி வரைக்கும் ஒரு இடத்துல ஒதுக்கப்பட்டு நின்னோமானா மானிடம் நம்மளை வந்து மேலே கொண்டு வராது. நாம் தான் மானிடத்தை மேலே கொண்டு வரணும். இறைவன் எல்லாருக்கும் சமமானவன், இறைவன் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிற சிறப்பான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு உங்களை மேதாவிலாசம் காணொலியில் சந்திக்கின்றேன். மேதாவிலாசம் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லோருக்கும் பகிருங்கள். இந்த நல்ல விஷயங்கள் எல்லோருக்கும் சென்றடையட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் என்பற்றிருக்க. நன்றி, வணக்கம்.